இன்றைய Panjangam June இருபத்தி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இருபத்தி மூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் ஆனி மாதம் ஒன்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. பூராடம் நட்சத்திரம் மாலை ஐந்து மணி நான்கு நிமிடம் வரை, அதன் பிறகு உத்திராடம் நட்சத்திரம். தேய்பிறை துதியை திதி நாள் முழுவதும். சித்த அமிர்த யோகம். ரிஷபராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணி வரை, பிற்பகல் இரண்டு மணி முதல் நான்கு மணி வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் நண்பகல் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை நேரம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன், சுக்கிரன், புதன், கன்னியில் கேது, தனுசில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல தேய்பிறை சந்திரன் இருக்காரு. அதுவும் சூரியன், புதன், சுக்கிரனின் பார்வையில. இதனால உங்களுக்கு மனசுல ஒரு வித இன இனம் புரியாத சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகாததுனால மனக்குழப்பம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்ப தேவைகள் பூர்த்தியாவதில் தாமதம் ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த லாபங்கள் அல்லது பதவி உயர்வுகள் சார்ந்த விஷயங்கள்ல தடுமாற்றம் ஏற்படுறதுனால உங்களுடைய எதிர்காலத்தை பற்றிய கவலைகள் ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் ஆரோக்கியத்தில் பாதிப்பில்லை, ஆனால் நீங்களா ஒரு கற்பனையை நினைச்சுக்கிட்டு சஞ்சலத்தை அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இன்று தேவையற்ற விஷயங்களுக்காக அதிக உடல் உழைப்பை ஏற்படுத்தி சோர்வை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக உழைப்பு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய அஃபீஷியல் என்விரான்மெண்ட்டுக்காக நீங்கள் கொஞ்சம் வேலை பண்ணுவீங்க. கொஞ்சம் அதிகமான வேலையின் காரணமாக உடல் சோர்வு ஏற்படும். அதே சமயம் உடம்புல உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சலிப்புத்தன்மை அதிகரிக்கும். வீண் பேச்சுக்களை தவிர்ப்பதன் மூலமாக உங்களுடைய கௌரவத்தை பாதிக்காமல் பார்த்து கொள்வது நல்ல நன்மையை ஏற்படுத்தும். உங்களுடைய மூத்த சகோதரர்கள் வழியில் மனஸ்தாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முரண்டு பிடிச்சு செயல்படுவீங்க. உங்க ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கும். குறிப்பா உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல தடுமாற்றம் ஏற்படும். எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களால் தடுமாற்றத்தை ஏற்படுத்தி அலைச்சலை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள்.
ரிஷப ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். மன சஞ்சலம் அதிகரிக்கும். இன்று உங்களுக்கு வீண் பேச்சுக்கள் ஏற்படுகின்ற சூழ்நிலை. குறிப்பாக உங்கள் தந்தையுடனோ இல்லை உடன்பிறப்புகளுடனோ இல்லை வாழ்க்கை துணையுடனோ மன வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய செலவுகளினால் இந்த மனவேறு ஏற்ப வேறுபாடு ஏற்படும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுக்கு லாபத்தில் குறைவு இருக்காது, ஆனால் அனாவசியமாக செலவு ஜாஸ்தியாயின்னு இருக்கு. செலவை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உடன் பணியாற்றுபவர்களின் உதவியை நாடுவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தையுடன் மனஸ்தாபம் அல்லது வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவலக ரீதியாக உங்களுக்கு சில தேவையற்ற செயல்பாடுகள் மூலமாக உங்கள் பேரில் குற்றச்சாட்டு சுமத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிதானத்தை தவற விடுவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண தேவைகள் அதிகரிக்கும். செலவுகள் ஜாஸ்தியாகுது, பண தேவை ஜாஸ்தியாகும், யாருக்கிட்ட கேட்கறதுன்னு தெரில அப்படிங்கிற சூழ்நிலை. உடன் பணியாற்றுபவர்கள் மற்றும் சகோதர சகோதரிகளின் தேவைகளை தேவைகளால் உங்களுக்கும் தடுமாற்றம் ஏற்படும். அதனால் உங்களுடைய செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு அதை தடு தடுமாற்றத்தை சந்திக்கிறதுனால செய்யக்கூடிய விஷயத்தை செய்ய விடாமல் தடுமா தடுக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. குழந்தைகள் விஷயத்தில் இன்று உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கும். வீண் பேச்சுக்களின் தவிர்ப்பது நல்லது. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் அதிகரிக்கும். ஆரோக்கிய செலவுகள், வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எங்கேயாவது போய் அடிபட்டுட்டு வருவார், இல்லாட்டி எங்கேயாவது போய் கீழே விழுந்துட்டு வருவார். இப்படிப்பட்ட சூழ்நிலை. வண்டியில் போகும்போது அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்களும் சரி, உங்கள் வாழ்க்கை துணையும் சரி, வண்டியில் போகும்பொழுது கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இன்று உங்களுக்கு அனாவசியமான அலைச்சல் ஏற்படும். மிதுன ராசி நண்பர்களால் உங்களுக்கு மன அமைதி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு, அதாவது இளம் வயதினருக்கு, அதாவது முப்பது வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு காதல் வயப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனசுக்கு பிடிச்சவங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் குடும்பத்தினரால் உங்களுடைய சந்தோஷத்தை அதிகப்படுத்துவது போல உங்களுடைய மனதிற்கு பிடித்தவர்களாலும் சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். உடன் பணியாற்றுபவர்கள், உங்களுடைய மூத்த சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இது மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கும் பொருந்தும். ஆனால் திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு உறவினர்கள் மற்றும் சக பணியாளர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய சந்தோஷத்தை அதிகப்படுத்திக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. செலவுகள் ஜாஸ்தியாகுது, அதனால கொஞ்சம் செலவை கட்டுப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு அல்லது செல்வாக்கு அதிகரித்தல் அல்லது அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கிறதுனால இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். உடன் பயணிக்கக்கூடிய நபர்கள், நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர்களின் தேவைகளையும் பூர்த்தி செய்வீர்கள். உங்களின் தேவைகளையும் பூர்த்தி செய்வதன் மூலமாக மன அமைதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள்.
கடக ராசி. ராசிநாதன் தேய்பிறை சந்திரனும் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால இன்று காலை முதலே உங்களுக்கு ஏதோ ஒரு சஞ்சலம் ஏற்படும். தேவையில்லாத குற்றச்சாட்டுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எதிரிகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. வாழ்க்கை துணை அல்லது உடன் பணியாற்றும் சக பணியாளர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தி கொள்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு பதவி இடமாற்றம் போன்ற விஷயங்களால் அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்தாலும் அலைச்சலையும் செலவுகளையும் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடன் சார்ந்த விஷயங்கள் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகள் சுமூகமான சூழ்நிலை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் மனசுல ஒரு இனம் புரியாத சலிப்புத்தன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிதானம் தவறும் நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். உங்களுடைய பூமி தொடர்பான தொழில் விஷயத்துல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுனால உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் இருந்து வந்த கருத்து மோதலை பேசி தீர்த்து கொள்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு குழந்தைகள் மூலமாக வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசு வகையில உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். அரசாங்க அதிகாரிகள் அல்லது அரசு அரசு சம்பந்தப்பட்ட ரூல்ஸ் ஏதாவது நீங்க மதிக்காம போனீங்கன்னா அதுக்கு ஃபைன் கட்டுற மாதிரி இருக்கும். தந்தை வழியிலும் செலவுகள் ஏற்படும். உங்களுடைய நீண்ட நாள் ரகசிய ஆசைகளை பூர்த்தி செய்வதற்கு வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். குறிப்பா அலுவலக ரீதியாக உங்களுடைய வேலைகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. மேலதிகாரிகளின் அன்புக்கு பாத்திரமாகறதுக்காக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுடைய வேலை பளுவை அதிகரி அதிகரிக்கும். அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணும், அவங்கள வந்து தாஜா பண்ணணும்னு நினச்சி நீங்கள் வேலை பண்ணினீங்கன்னா அவங்களுக்கு அவங்க உங்ககிட்ட வேலையை ஜாஸ்தி கொடுப்பாங்க. ஆனால் உங்களுடைய கடமையை செய்வதற்கு தயங்கக்கூடாது. கடமையை செய்யாமல் இருக்கிறதுக்கு முயற்சி எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு மேலும் சிக்கலை ஏற்படுத்தும். கலைத்துறை நண்பர்களுக்கு கடுமையான உழைப்பு ஏற்படும். அதன் மூலமாக தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அறிவு சார்ந்த தொழில் செய்யக்கூடிய ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் வெளியூர் பிரயாணங்கள் அலைச்சலை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வராமல் இழுத்தடிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்துக்கும் முன்னறிவிப்பின்றி செயல்படாமல் இருப்ப செயல்படுவதை தவிர்ப்பது நல்லது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு காரிய அனுகூலம் ஏற்படுவதில் தாமதமாகும். அதாவது உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகாது. குழந்தைகள் விஷயத்தில் திடீர் மனசலனம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு வருமானம் இருக்கும், ஆனால் எதிர்பார்த்த தனலாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும்.
பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்பட்டாலும் அதனுடைய ஆஃப்டர் மாத் எஃபெக்ட், மருத்துவ செலவு இதெல்லாம் இருக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்கு. ஆனால் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கிறதுனால கவலைப்பட வேண்டாம். பெருசாக பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. தசமஸ்தானத்தில் இருக்கிற குரு உங்களுக்கு சுகத்தை தரக்கூடிய வகையிலும் இடமாற்றத்திற்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்துவார். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசு வகையில உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அரசாங்க அதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவாங்க. ஆனால் உங்களை அலைய அலைய வச்சு வேலை வாங்குவாங்க. அதனால கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கோங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் அரசாங்க அனுகூலம் ஏற்படும். பண வரவில் இருந்து வந்த தொய்வுகள் விலகும். நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வாக்குச்சாதுரியத்தின் மூலமாக வெற்றிகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கன்னி ராசி. ராசிக்கு குரு பார்வை, நாலாம் இடத்துல சந்திரன். உங்களுக்கு ஆரோக்கியத்துல பாதிப்பில்லை. தாயாரின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களுக்கு தாயாரின் தேவைகளுக்காக அலைச்சலை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வீடு மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீட்டில் சில பராமரிப்பு செலவுகள் அல்லது வண்டி வாகன வகையில பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கும். வெளியூர் பிரயாணங்கள் இல்லை வெளியூருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறது இல்லை வேற டிபார்ட்மெண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால இன்று உங்களுக்கு காரிய தடுமாற்றம் ஏற்படும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசலனம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சஞ்சலமான நாள். மனசுல இந்த எண்ணங்கள் அந்த எண்ணங்கள்னு ஏகப்பட்ட எண்ண விரயங்கள் ஏற்படுறதுனால உங்களுக்கு மனத்தடுமாற்றம் ஏற்படும். காரியங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் தடைகள் அல்லது இழுபறி நிலைமை ஏற்படும். மீடியா தொழில் செய்பவர்களுக்கும் கலைத்துறை நண்பர்களுக்கும் பாட்டு பாடுறவங்களுக்கு, இந்த மாதிரி ஆர்டிஸ்ட் பெயிண்டிங் பண்ணுறவங்க, இந்த மாதிரி தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இன்று தடுமாற்றம், வேலை சுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு காரியத்தை ரெண்டு தடவை பண்ணுற மாதிரி சூழ்நிலை வருது. அதனால் உங்களுக்கு பண இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளின் தொல்லை அதிகரித்தாலும் சமயோஜிதமாக செயல்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. ஆனால் அலைச்சல் ஜாஸ்தி இருக்குது. அதாவது உடல் சோர்வு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரத்துக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் அலைச்சலை ஏற்படுத்தும். தூக்கமின்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உடல் சோர்வு ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. சற்று ஹீட்டட் ஆர்குமெண்ட் வந்ததுன்னா உங்களுடைய வார்த்தைகளில் உஷ்ணம் தெரிக்கிறதுக்கு உண்டான நேரமாக இருக்கிறதுனால கவனமாக இருங்க. அனாவசியமான மன உளைச்சலை வெளிப்படுத்தாமல் இருப்பது நல்லது. துலாம் ராசி. இன்று உங்களுக்கு பண வருமானம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். குடும்பத்தில் இருந்து வந்த தொல்லைகள் விலகும். குறிப்பாக உங்களுக்கும் உங்கள் சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் உங்கள் தாயாருக்கும் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. மன அமைதி ஏற்படுகின்ற சூழ்நிலை. குடும்பத்தில் உறவுகளின் வருகை காரணமாக சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் அனுகூலத்தை ஏற்படுத்தினாலும் வீண் சஞ்ச சச்சரவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சற்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. தேவையில்லாத சண்டை சச்சரவுகள். நீங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட கூட வம்பு கிழப்பீங்க. அனாவசியமான பேச்சுக்களின் மூலமாக, தவறான பேச்சுக்களின் மூலமாக உங்கள் கௌரவத்தை பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கோங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் இருந்த தொல்லைகள் விலகும். தாயாரின் செயல்பாடுகளில் இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வீட்டில் நிம்மதி ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். குடும்பத்தில் பண வரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுப செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரமாக இருக்கிறதுனால சேமிப்புகளை அதிகப்படுத்துவது நல்லது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களுக்கு உடம்புல ஏதாவது அடிபட்டு இருந்தது, ஆக்சிடென்ட் ஆயிருந்தது அப்படின்னா அதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் வருமானமும் இருக்கும். அதே அளவுக்கு ஈக்குவலண்ட்டான செலவுகள் இருக்குது. கணவன் மனைவி உறவுல சிறு மனஸ்தாபம் அல்லது வாக்குவாதம் ஏற்படும். ஆனால் பெருசாக பிரிவை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. உடன் பணியாற்றுபவர்களின் செயல்பாடுகள் மூலமாக அல்லது அல்லது உங்களுடைய கௌரவத்தை பாதுகாக்கும் விதமான சூழ்நிலைகளில் உங்களுக்கு முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் சமயோஜிதமாக செயல்பட்டால் சந்தோஷத்தா சந்தோஷமான அனுபவங்களை பெறலாம். விருச்சிக ராசி. குடும்பஸ்தானத்தில் சந்திரன், தேய்பிறை சந்திரன் இருக்கிறதுனால வார்த்தை விரயங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்கள் மீடியா தொழில் அல்லது அரசியல் துறை சார்ந்தவராக இருந்தால் உங்களுக்கு கோபமான வார்த்தைகள் மூலமாக வார்த்தை விரயங்கள் ஏற்படும். தேவையற்ற பேச்சுக்களின் மூலமாக உங்களுக்கு எதிர்ப்புகளை சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்துல சற்று கவனமாக இருந்துக்கோங்க. இன்று வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மந்தத்தன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துல வீட்டுக்குள்ள இருந்துகிட்டே பேச்சுவார்த்தையின் மூலமாக மன மன சஞ்சலம் ஏற்படும். வார்த்தை விரயங்கள் மட்டுமல்லாமல் பண விரயமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல அனாவசிய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருட்களின் மீது கவனமாக இருப்பது நல்லது. குடும்பம் சார்ந்த பொருட்கள், வண்டி, வாகனம் போன்ற விஷயங்களில் ஏதாவது அடிஷ்னலாக பொருட்களை வச்சுருந்தீங்கன்னா அதை நீங்கள் மறந்துட்டு வச்சுட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாராவது எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொருட்கள் களவு போகிறதுக்கு உண்டான யோகம் இருக்கிறதுனால சற்று நிதானத்துடன் செயல்படுங்கள். சலிப்புத்தன்மை அதிகரிக்கும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செய்யக்கூடிய காரியங்களில் தடுமாற்றம் ஏற்படுகின்ற சூழ்நிலை. அனாவசியமான வார்த்தை விரயங்கள். குடும்பத்தில் வரவேண்டிய பண வருமானத்தில் தொய்வுகள் ஏற்படும். உங்களுக்கு வரவேண்டிய பணமே வராது. கொடுக்க வேண்டியவங்க கொடுக்க மாட்டாங்க. இதில் அதுக்கப்புறமா தானே உங்களுக்கு வேலை பண்ணி வரக்கூடிய சம்பளம். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு வியாபாரத்தில் பாதிப்பில்லை. ஆனால் வரும் வியாபாரம் நல்ல வளர்ச்சி அடைஞ்சாலும் வருமானத்தில் தொய்வு ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய செயல்பாடுகளில் திடீர் தடுமாற்றம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. அங்கலாய்ப்பு வார்த்தைகள் விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல மூன்றாம் நபர் தலையீடு ஜாஸ்தி இருக்கிறதுனால குடும்ப நிம்மதி கெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் வாழ்க்கை துணையுடன் அந்யோன்யம் அண்டர்ஸ்டாண்டிங் வரத்துக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
தனுசு ராசி, இன்று உங்களுக்கு மனசுல சில நல்ல விஷயங்கள் யோசிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்பட்டு உங்களுடைய எதிர்காலத்தை செம்மைப்படுத்திக் கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கணவன் மனைவி உறவுல கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. அதை இன்னைக்கு யோசித்து செயல்பட்டால் அதுலேருந்து வெளியில வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் சற்று பிடிவாத குணம் பிடிவாத குணத்துடன் செயல்படுகிறார்கள். அவர்களிடம் சற்று சமயோஜிதமாக பேசுறதுக்கு, நைச்சியமாக பேசி காரியத்தை சாதித்துக் கொள்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். அதை சமய சமயோஜிதமாக பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் அதிகாரமாக பேசினீங்கன்னா உங்கள் குழந்தைங்க மேலும் பிடிவாதம் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. படிக்கிற குழந்தைகளுக்கு சற்று கடுமையான செயல்பாடுகள் மூலமாக வெற்றிகள் காண்பதற்கு வாய்ப்பு இருந்தாலும் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தசமஸ்தானாதிபதி ஏழாம் இடத்துல இருக்காரேன்னு கவலைப்பட வேண்டாம். சூரியன் சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் கூட இருக்காங்க. அந்த புதன் சுக்கிரன் சூரியனோடு சேர்ந்து இருக்கிறதுனால அஸ்தங்கித பலனை அடைகின்ற காரணத்தினால எதிர்மறை பலன்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தெளிவான சிந்தனை ஏற்படும். உடன் பணியாற்றுபவர்களின் தவறுகளை பெரிதுபடுத்தாமல் சமயோஜிதமாக பேசி அவங்க பண்ணின தப்பை சுட்டி காட்டுவீங்க. அதனால உங்களுக்கு நன்மதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக மேல் அதிகாரிகளின் தவறுகளையும் பெரிதுபடுத்தாமல் பேசுவீர்கள். அதனால உங்க பேர்ல ஒரு மரியாதை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனுகூல வெற்றி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனாவசியமான நேர விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் மத்தியானத்துக்கு மேலே உங்களிடம் ஒரு மாற்றம் ஏற்படும். அதாவது மத்தியானம்னா ஒரு பன்னெண்டரை ஒரு மணிக்கு மேலே உங்களுக்கு தெளிவான சிந்தனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தந்தை வழியில இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகிறதுனால உங்களுக்கு இது நாள் வரை தந்தை மூலமாக கிடைக்க கிடைத்த சங்கடமான விஷயங்கள் சாதகமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மதியத்துக்கு மேல் நல் நற்செய்திகள் வருகின்ற சந்தோஷகரமான நாள். மகர ராசி, விரயஸ்தானத்துல சந்திரன், தேய்பிறை சந்திரன், சூரியன், புதன், சுக்கிரனின் பார்வையில் இருக்கிறதுனால உங்களுக்கு அனாவசிய எண்ண விரயங்கள் ஏற்படும். தந்தை வழியிலோ அல்லது வாழ்க்கை துணை வழியிலோ உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மீடியா தொழில் செய்பவர்களுக்கும் கலைத்துறை நண்பர்களுக்கும் விரயங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு எந்த விதமான புதிய முயற்சிகளிலும் ஈடுபடாதீர்கள். வியாபாரத்திலாகட்டும் உத்தியோகத்திலாகட்டும் எந்த ஒரு புதிய முயற்சியும் தவிர்ப்பது நல்லது. நாளைக்கு சந்திரன் உங்க ராசிக்குள்ள வரும்பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கிறத காட்டிலும் எதிர்பாராத விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். அதுவரை பொறுமையா இருக்கிறது நல்லது. இன்று உங்களுக்கு மனக்குழப்பங்கள், செயல்பாடுகளில் தடுமாற்றங்கள் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகாது. தேவைகள் பூர்த்தியாகாதனால மன வருத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல சஞ்சலம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். வேண்டாத விஷயத்துக்கெல்லாம் இன்னைக்கு சண்டை போடுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால கவனமா இருந்துக்கோங்க. குடும்பம் சார்ந்த கடன் விஷயங்களில் எச்சரிக்கையுடன் செயல்படுவது நல்லது. மூன்றாம் நபர் தலையீடு உங்க கடன் விஷயத்துல இல்லாம பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா நீங்களே டைரக்டா ஹேண்டில் பண்றது நல்லது.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தவறான வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில், வாழ் வாழ்க்கை துணை விஷயத்தில், குழந்தைகள் விஷயத்தில், உடன் பிறந்தவர்கள் விஷயத்தில் தேவையில்லாத பேச்சுக்களை பேசி உங்களின் தரத்தை குறைத்து கொள்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது. பண விவகாரங்களில் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக தடுமாற்றம் ஏற்படுகின்ற பதட்டம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சஞ்சலமான நாள். உங்களுடைய வேலை விஷயமா நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி உங்களுக்கு பதட்டத்தை கொடுக்கும். அதனால அஃபீஷியலாக நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாத்துலேயும் எச்சரிக்கையுடன் பேசுவது நல்லது. அதாவது முன் யோசனையோடு பேசுறது நல்லது. இன்னைக்கு அஃபிஷியலாக உங்களுக்கு சில மெமோ அந்த மாதிரி ஏதாவது வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் பேரில் ஒரு ஒரு என்கொயரி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீ ஏன் இந்த தப்பு பண்ணினன்னு கேள்வி கேட்கறதுக்கு. ஸோ தவறுகள் பெரிதாக்கப்படுவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுகின்ற நாள். கும்பராசி, லாபஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கக்கூடிய வகையில் இருந்தாலும் ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு மனசுல சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதாவது விரக்தி மனப்பான்மை, உங்களுக்கு எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகள் பெரிதா பெரிதுபடுத்தப்பட மாட்டாது. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க, உங்கள் கணவன் மனைவி உறவில் இருக்கிறவங்க, உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், இப்படிப்பட்டவங்களால தான் உங்களுக்கு மன வருத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் குழந்தைகள் விஷயத்தில் சற்று விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உங்களுடைய சகோதர சகோதரிகள் அல்லது உங்களுடைய தந்தை வழியில் மனஸ்தாபம் அதிகரிக்கும். வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி வாகை சூடக்கூடிய யோகமான நாள். குறிப்பாக உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்களில் அஃபீஷியலாக உங்கள் பேரில் இந்த குற்றச்சாட்டு, இதோ இந்த மாதிரி நீங்கள் இந்த தப்பு பண்ணிட்டீங்க, இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த கஸ்டமர்கிட்ட இப்படி பேசி எங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்திட்டீங்கன்னு சொல்லி சொல்லக்கூடிய விஷயங்களில் கூட உங்களுக்கு சாதகமான பலன்களை மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு வாய்ப்பு ஏற்படும். அதுக்கு உண்டான அரசாங்க பதவியில் இருக்கிறவங்களோ இல்லை அந்த ஆஃபீஸில் இருக்கக்கூடிய பெரிய பதவியில் இருக்கிறவரோ உங்களுக்கு சப்போர்ட்டிவாக பேசுவார். இது உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண விவகாரங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வார்த்தைகளால் ஏற்பட்ட நஷ்டங்கள் வார்த்தைகளாலேயே சரி செய்து கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படும். உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பதவி உயர்வு அல்லது இடமாற்றம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் உடன் பணியாற்றுபவர்களின் செயல்பாடுகளில் திடீர் குதர்க்கம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அவங்கக்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுடைய முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படும். உங்கள் கௌரவத்துக்காக நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் அலைச்சலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் பூமி வீடு சார்ந்த விஷயங்களில் சில மாற்றங்களை செய்வதற்கு முயற்சி எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு காரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். வியாபாரத்தின் மூலமாக உங்களுக்கு திரவிய லாபம் ஏற்படுகின்ற, அனுபவ லாபம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
மீன ராசி. தசமஸ்தானத்தில் தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தி ஆரோக்கிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு அமைகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். இன்னும் சொல்லப்போனால் உங்கள் உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு கிடைச்சு நீங்கள் நிம்மதியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கைகால் நடுக்கம், கைகால் குடைச்சல் போன்ற விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கடன் பிரச்சனைகள் பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. கடன் அடைக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய யோகம் ஏற்படும். சுகங்கள் அதிகரிக்கும். வீடு மனை மாற்றம் அல்லது வண்டி மாற்றம் செய்வதற்குண்டான முயற்சிகள் பலன்களை சாதகமாக கொடுத்தாலும் செலவுகளை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். குடும்பத்தில் உறவினர்களின் வருகை, தாயாரின் உறவினர்கள் சந்திப்பு நிகழக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய அரசு சம்பந்தப்பட்ட விஷய வேலைகளில் இழு இழுபறி நிலைமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் அதை சமயோஜித புத்தியை கொண்டும் உங்களுடைய அதிகார வார்த்தைகளை கொண்டும் காரிய வெற்றி ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சோம்பல் தன்மையிலிருந்து வெளிவருவீர்கள். உடம்புல ஒரு சுறுசுறுப்பு தன்மை ஏற்படும். உடல் சோர்விலிருந்து வெளிவரதுனால உடம்புல புத்துணர்ச்சியோடு செயல்படுவீங்க. அடுத்தவங்களுக்கு நிறைய அறிவுரை கொடுப்பீங்க. அதே சமயம் வார்த்தைகளில் சற்று கவனமாக இருக்கணும். பேசக்கூடிய வார்த்தைகள் சில சமயம் வேண்டாத பேச்சுக்களை பேசுவதற்கும் வாய்ப்புகளை ஏற்படுத்தும். ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கடன் சார்ந்த விஷயங்கள் மட்டும் சற்று மனக்கவலையை ஏற்படுத்தும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு சூழ்நிலைகள் சாதகமாக இல்லை. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். வீடு மனை சார்ந்த விஷயங்கள் அல்லது வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்களில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதிய மாற்றம் செய்கிறதுக்கு ஏதோ ஒன்றாவது வீட்டில் ஏதாவது பொருள் புதிய பொருள் வாங்குவீங்க, இல்லாட்டி வண்டி வாகனத்தை மாற்றுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். ஏழாம் வீட்டு அதிபதியான பாதகாதிபதியான புதன் அஸ்தங்கித பலனை அடைகின்ற காரணத்தினால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கெடுதல் செய்பவர்கள் உங்களை விட்டு அகலக்கூடிய யோகம் ஏற்படும்.
இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.